டெல்லிக்குள் நுழையும் முன் சுத்தமான நதியாக இருக்கும் யமுனை நதி டெல்லியை விட்டு வெளியேறும்போது இப்படி சாக்கடையாக மாறிவிடுகிறது. மதுரா மற்றும் பிருந்தாவனம் போன்ற ஆன்மீக நகரங்களும் உலக அதிசயமான தாஜ்மஹாலும் இந்த நதிக்கரையில் தான் அமைந்திருக்கின்றன. ஆனால் ஒரு காலத்தில் ஜீவ நதியாக பார்க்கப்பட்ட யமுனை இப்போது இறந்த நதியாக மாறிவிட்டது. யமுனை நதி இமயமலையிலிருந்து உருவாகி சுமார் 1300 கிலோமீட்டர் தூரம் பயணித்து பிரயாக்ராஜுக்கு செல்கிறது. ஆனால் வேறு எங்கும் இல்லாத வகையில் டெல்லியில்தான் யமுனைக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்படுகிறது. டெல்லியில் பாயும் யமுனை இறுதியாக ஓக்லா அணைக்கட்டை அடைகிறது. அதன் பின் உத்தரப்பிரதேசத்திற்குள் நுழைகிறது. ஆனால் தடுப்பணையிலிருந்து திறக்கப்படும் போது தண்ணீருக்கு பதில் அங்கு நுரைகளை மட்டுமே உங்களால் பார்க்க முடியும். சிறிது நாட்கள் நுரை மறையும். ஆனால் அதன் நீரில் கலந்த நச்சுத்தன்மை மாறாது. சரி, இத்தனை மோசமாக யமுனை நதி மாசடைவதற்கு என்ன காரணம்?
Delhi में जो अभी है टोटल से 37 STP plant existing है।
டெல்லியில் மொத்தமாக 37 கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் உள்ளன. ஆனால் டெல்லியில் தினமும் சுமார் 80 கோடி லிட்டர் கழிவுநீர் சுத்திகரிக்கப்படாமல் வெளியேற்றப்படுகிறது. சுத்திகரிக்கப்படாமல் யமுனையில் கலக்கப்படும் இந்த நீரால் மொத்த நதியும் அசுத்தமாகிறது. சமீபத்தில் நடத்தப்பட்ட பரிசோதனையில் யமுனையில் 5% நீர் மட்டுமே தூய்மையானது என்றும் மீதமுள்ளவை கழிவுநீர் கலந்த அசுத்த நீர் என்ற அதிர்ச்சியான தகவலும் வெளியானது.
वैसा सभी STPs अगर करे काम।
ஆரவல்லி மலைகளிலிருந்து உருவாகும் ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா வழியாக பாய்கிறது சாஹிபி நதி. அந்த நீர் டெல்லியில் யமுனை நதியில் வந்து கலக்கும். ஆனால் கடந்த பல தசாப்தங்களுக்கு முன்பு இந்த நதி முற்றிலுமாக வறண்டு போனது. இதனால் டெல்லி மற்றும் அதன் பெருநகரங்களிலிருந்து வரும் கழிவுநீர் இப்போது இதில் ஆறாக ஓடுகிறது. பின்னர் இவை அனைத்தும் யமுனையில் கலக்கின்றன. இதுவே யமுனை மாசடைவதற்கு பிரதான காரணமாக சொல்லப்படுகிறது.
We are standing next to Sahibi River.
டெல்லியில் நஜப்கர் வடிகால் என்று அழைக்கப்படும் சாஹிபி நதிக்கு அருகில் நாங்கள் நிற்கிறோம். இப்போது இது கழிவுநீர் வாய்க்காலாக மாறியுள்ளது. இதனால் மட்டுமே யமுனை நதி 60% மாசுபடுகிறது.
Water about 60%.
இந்தியாவில் நகரமயமாக்கல் அதிகரிப்பதால் அங்குள்ள நதிகள்தான் பல நெருக்கடிகளை சந்திப்பதாக ரிதுராவ் குறிப்பிடுகிறார்.
What has happened is in India,
இந்தியாவில் நகரமயமாக்கல் காரணமாக தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துவிட்டன.
the spread of with urbanization
இந்த தொழிற்சாலைகள் கழிவுநீரை முறையாக வெளியேற்றுவதற்கு பதிலாக ஆறுகளுக்கு திருப்பி விடுகின்றன.
and the
இதனால் யமுனை போன்ற நதிகள் முற்றிலுமாக மாசடைந்ததாக மாறுகின்றன.
were diverted or the nearby rivers.
அது மட்டுமல்லாமல் யமுனையில் 85% மாசுபாட்டிற்கு காரணம் வீடுகளிலிருந்து வெளியேறும் கழிவு நீர்தான் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதுதான் யமுனையில் நுரையாக பாய்கிறது. மூத்த பத்திரிகையாளர் ராம் பகதூர் ராய் இந்த காட்சிகளை பார்க்கும்போது கடந்த 40 ஆண்டுகளில் நதியை சுத்தம் செய்ய அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளும் பெரிய திட்டங்களும் அவர் நினைவுக்கு வருகின்றன. ஆனால் அது வெறும் வார்த்தைகளாக காற்றில் கரைந்து ஆற்றின் நிலையை நாளுக்கு நாள் மிகவும் மோசமாகி வருவதைத்தான் பார்க்க முடிகிறது என்கிறார் அவர்.
दरअसल हर आदमी को के लिए तकलीफ दे है।
कहीं जिस नदी में चला जाए, यमुना का है, भगवान शिव के पास हो गया है।
ஒருவர் வட இந்தியாவில் வசிக்கிறார் என்றால் அவருக்கு கங்கை மற்றும் யமுனை ஆகிய இரண்டு நதிகளும் தூய்மையானது என அறிந்திருப்பார்கள். ஆனால் இன்று யமுனையின் நிலை மிகவும் மோசமாகியுள்ளது.
अगर कोई व्यक्ति भारत में रहता है तो और उत्तर भारत में तो उसको दो नदी मालूम है, गंगा और yamuna.
யமுனையை சுத்தப்படுத்தவும் யமுனையை சுத்தமாக வைத்திருக்கவும் சுமார் 8000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக இதுவரை வந்துள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அதனை எங்கு செலவழித்தார்கள் என்பதுதான் தற்போது பெரிய கேள்வியாக உள்ளது.
तो उस yamuna का ये हाल है। करीब 8000 करोड़ रुपए।
இப்படியாக பலர் யமுனைக்கு நடந்த அநீதிக்கு எதிராக குரல் எழுப்புகிறார்கள். ஆனால் முன்பு இருந்ததைப் போல் யமுனையை தூய்மையானதாக மாற்ற அனைவரும் அக்கறை கொள்ள வேண்டும். இதில் சாமானியர்கள் முதல் அரசியல்வாதிகள், கொள்கை வகுப்பாளர்கள் வரை அனைவரும் ஈடுபட்டால் மட்டுமே மாற்றத்தை கொண்டு வர முடியும். குறிப்பாக இது போன்ற ஒரு சூழலில் மக்கள் விழிப்படைந்து தாங்களாகவே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.